வணக்கம். இன்றைக்கு ஜனவரி 1. எல்லோருக்கும் எனது புது வருட வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு நான் ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு வீடியோ போடணுமென்றபடியால் பிரின்சிபல் ரெசிடென்ட் டினாயல், அதாவது ஒரு பிரின்சிபல் ரெசிடென்ஸ் ஒரு ஆள் இருக்க வீடு, பிரின்சிபல் ரெசிடென்டா ரெண்டு பேரும் இல்லாட்டி ஒரு ஆள் தன்னை சொந்தமா இருக்க ஒரு வீடு, அந்த வீட்டுக்குரிய டேக்ஸ் வந்து, அதாவது வந்து அது விற்கிற நேரம் வர டேக்ஸ் வந்து எப்பவுமே வந்து பிரின்சிபல் ரெசிடென்ஸ் எக்ஸாம்ஷனுக்குள்ள அது வந்து எடுக்கிறது இல்லை. ஓ, அது சம்பந்தம். But there are certain places they have to pay tax, but அதை பற்றி கூட கேட்கலாம். ஆனால் இன்றைக்கு அதை ஃபுல்லாகவே டினை பண்ணது எப்படி, அதுக்கப்புறம் என்ன செய்தாங்கன்றத பற்றி ஒரு சின்ன ஒரு குட்டி கதை மாதிரி ஒன்று சொல்றேன்னு கேட்டுக்கிறேங்க. ஓகே, இதுக்கு முன்னால் இருக்க வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா சில விஷயங்கள் நான் பேசி கொண்டு போகிற நேரம் ஒரு ரெண்டு பேரை கோட் பண்ணி போய் கொண்டிருப்பேன். ஸோ அதாவது ஜோசப் அங்கிள், ஜோசப் அங்கிளுக்கு 68, 65 வயசு இப்போ. அப்போ அவர் 18 வருஷம் இந்த ஊர்ல இருக்காரு. அப்போ சிலோனுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும்னு அவர் டிசைட் பண்ணார். அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணினோம். 18 வருஷம் இருந்தால் உங்களுக்கு வந்து அங்கே ஸ்ரீலங்கா போன ஓஏஎஸ் கிடைக்காது, ஓல்ட் ஏஜ் செக்யூரிட்டி கிடைக்காது. ஸோ அது நீங்கள் ஒரு $300, $350 மந்த்லி நீங்கள் லைஃப் டைமுக்கு வர பெனிஃபிட்டை டோட்டலாக நீங்கள் நிப்பாட்ட தேவையில்ல. அட்லீஸ்ட் இன்னும் 2 இயர்ஸுக்கு நீங்கள் ஒரு 5 மந்த்ஸ் ஸ்ரீலங்காவில் இருந்துட்டு திரும்ப 6 மந்த் இங்கே வந்துட்டு 7 மந்த்ஸ் இருந்துட்டு அப்படி மாறி மாறி 2 வருஷத்தை கடத்திட்டீங்கன்னா நீங்கள் அங்கே ஃபுல்லாக போய் செட்டில் ஆகலாம்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ அதனால அவரும் அதை கேட்டுட்டு ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதுக்கு முன்னாலே வந்து அவர்கிட்ட ஸ்காப்ரோல இருந்த வீடை அவர் வித்துட்டாரு. ஓ, ஸோ வித்தோன்னா அந்த காசை எடுத்துட்டு போயிட்டு அவர் கொஞ்சம் பிள்ளை கொடுத்துட்டு போகலாம்னு தான் யோசிச்சு வந்திருந்தாரு. ஸோ அவர் ஃபுல்லாக செட்டில் ஆகிறது தான் பிளான் பண்ணார், ரைட்? அப்ப இப்போ வந்து அவர் என்ன செய்யறாருண்டா வந்து இப்போ அவருக்கு அவங்கள்ட்ட இப்போ இந்த தெரியாத ஆட்களுக்கு அவர் ரெண்டு மகன், ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. ஒரு மகள் வந்து காயத்ரி, அவ மேரி பண்ணியிருக்கிறது வந்து ரோஷான. ஸோ அதே மாதிரி பிரதீப் வந்து பவித்ரா மேரி பண்றார். பிரதீப் வந்து அவரோட சன் அண்ட் டாட்டர் வந்து காயத்ரி, ரைட்? ஸோ இதான் வந்து இவங்களை பத்தின ஸ்டோரி தான் நாங்கள் இப்போ இன்றைக்கு பேச போறோம். இப்போ இந்த வீடு வந்து இப்போ என்ன காயத்ரிக்கு வந்து இப்போ அந்த காசை கொடுத்தோன்னா அவங்க நியூலி மேரிட், அவங்களுக்கு ஒரு பேபி ஒன்று கிடைக்கிறதுக்கு. ஸோ அவங்க என்ன செய்றாங்க, பிராம்டன்ல போயிட்டு ஒரு வீடை வாங்குறாங்க. ஸோ அந்த பிராம்டன்ல வீடை வாங்கிட்டு ஒரு நல்ல நல்ல ஒரு ப்ரைஸ்ல அதை வாங்குறாங்க. வாங்கிட்டு அதை விற்கிறாங்க. வித்துட்டு திரும்பவும் ஸ்காப்ரோக்கே திரும்ப வர்றதுக்கு ஒரு முடிவுக்கு அவங்க வராங்க. ஸோ அது என்ன நடந்ததை பத்தி நாங்கள் இப்போ பார்ப்போம். இப்போ இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா வந்து இப்போ போயிட்டு பிராம்டன்ல வீடை வாங்குறாங்க. இப்போ ஒரு பவர் ஆஃப் சேல் வீடு, இப்போ ரொம்ப ப்ரைஸ் கொஞ்சம் குறைவாக கிடைக்குதுன்னா ஒரு எமர்ஜென்சியில் அவங்க விற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போ 800,000க்கு அந்த வீடை வாங்குறாங்க. வாங்கிட்டு கொஞ்சம் ரெனோவேஷன்லாம் செய்த பிறகு அவங்க வந்து 100,000 1 மில்லியனுக்கு அதை வித்துடுறாங்க. வித்த பிறகு அப்போ அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கிராஸ் ப்ராஃபிட் அவங்களுக்கு வரும். இப்போ 1 மில்லியன்ல இருந்து 800,000 போனால் 200,000 கிடைக்கும், ரைட்? அப்போ அதுக்கப்புறம் என்ன, அந்த வீடை வாங்குற நேரம் விற்கணும் மிகப்பெரிய ஒரு செலவு வரும். நிறைய பேர் அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. ஸோ முதலாவது வந்து ரியல் எஸ்டேட் சார்ஜஸ் 45,000 கிட்ட வரும் 1 மில்லியனுக்கு ஒரு வீடு விற்றீங்கன்னா. ஸோ அதுக்கு பிறகு ப்ளஸ் லேண்ட் ட்ரான்ஸ்ஃபர் டேக்ஸ், அவங்க முதலாவது வாங்கின வீட்டுக்கு இந்த வீடை வாங்குற நேரம் செலவழிச்சிருப்பாங்க, அது வந்து லேண்ட் ட்ரான்ஸ்ஃபர் டேக்ஸ், அதையும் வந்து கழிக்கலாம். ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு 12,000 வரும் 800,000க்குரிய வீட்டுக்கு. ஸோ இதே இது நீங்கள் ஸ்காப்ரோல வாங்கியிருந்தீங்கன்னா லேண்ட் ட்ரான்ஸ்ஃபர் டேக்ஸ் டபுள், அதாவது வந்து டொரண்டோ முனிசிபாலிட்டி வந்து டபுள் டாக்ஸ் வச்சிருக்காங்க, ரைட்? ஸோ இப்போ இதில் பற்றி வேற மாதிரி வேற ஒரு வீடியோ நாங்கள் பார்ப்போம். ஸோ இப்போ அதே நேரத்தில் வந்து இப்போ இந்த 120,000 இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. அப்போ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது கேபிட்டல் அவங்களோட வந்து பிரின்சிபல் ரெசிடென்ட், அவங்க ரெண்டு பேரும் புதுசாக வாங்கின கூட திரும்ப போறாங்க. அப்போ அதனால பிரின்சிபல் ரெசிடென்ட் எக்ஸம்ஷன் இருக்கும். அப்போ அதனால அந்த 120,000ஐயும் அவங்க திரும்ப புது வீடு வந்து வாங்குற நேரம் அவங்க யூஸ் பண்ணலாம் வந்து இப்போ ரெண்ட் பண்ணிட்டு ஸ்காப்ரோக்கு வந்துட்டாங்க. இதுதான் கதை, ரைட்? இப்போ என்ன நடக்குதுன்னா வந்து இப்போ வந்து இது ஒரு ஃபிளிப் மாதிரி. ஃபிளிப் பண்ணா மீனிங் என்னன்னா வந்து இப்போ முதல்ல வந்து அந்த காலத்துல வந்து அந்த காலத்துல ஒரு 10 வருஷத்துக்கு இடையில தான் நிறைய எப்படி நடந்தது வந்து இப்போ என்ன செய்யறேன்னா ஆட்கள் வீடை வாங்குறது, உடனே ரெனோவேட் பண்றது, உடனே விற்கிறது. ஸோ அப்போ அதனால அந்த டைம்ல என்ன நடக்குதுன்னா அவங்க 50% Capital gain tax இருக்கும், ரைட்? அதுக்கு அப்போ அப்படி அவங்க நிறைய ப்ராஃபிட் எடுத்துக்கொண்டு வர நேரம் இந்த கவர்மெண்ட்டும் பார்த்து இந்த ப்ரைஸும் இன்ஃபிளேட் ஆகி கொண்டு வருது. இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the reason சொல்லிட்டு அந்த கேபிட்டல் இப்போ அதாவது ஃபிளிப் பண்ற ஆட்களுக்கு, அதாவது ஒன் இயருக்கு இடையில நீங்க ஒரு வாங்கி வித்தீங்கன்னா அந்த டோட்டல் எக்ஸ்பென்சஸ், அந்த டோட்டல் இன்கமே உங்களுக்கு பிஸ்னஸ் இன்கம், அது வந்து கேபிட்டல் கெயின் இன்கம் இல்லை என்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து 2023ல அவங்க ஒரு ரூலை கொண்டு வர்றாங்க. அது ஆன்டி ஃபிளிப் ரூல்னு சொல்லலாம், ரைட்? ஸோ அப்போ அந்த ரூலை கொண்டு வந்த பிறகு வந்து இப்போ இவருக்கு வந்து அந்த ரூலுக்குள்ள இவங்க வந்து பிரின்சிபல் ரெசிடென்ட்டுக்குமே அது சேம் ரூல் அப்ளை, ரைட்? அப்போ வந்து இவங்க 10 மந்த்ஸ்லேயே இவங்க வந்துட்டாங்க. அப்போ 10 மந்த்ஸ்ல வந்தபடியால வந்து இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா CRS வந்து no, we can allow you for a principal resident exemption தரையிலாது, right? அப்போ பார்ப்போம் இப்போ இவருக்கு எவ்வளோ டாக்ஸ் பேர்டன் வந்து வருதுன்னு சொல்லி, ரைட்? இப்போ ரொஷான் 140,000 இன்கம் ரேஞ்சில் இருக்கப்படியால அவரோட டாப் மார்ஜினல் டாக்ஸ் ரேட் வந்து 43%. அப்போ இது வந்து காயத்ரிக்கு 38%. அப்போ ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேர்ட்ட பேரும் இருக்கப்படியால் இந்த டைட்டிலில் வந்து ஈக்குவலாக பிரித்து ரெண்டு பேருக்குமே இன்கம் 60,000 60,000 இன்கம் காட்டலாம். அப்போ ரெண்டு பேருக்கும் காட்டினீங்கன்னா வந்து 25,000 ஒரு ஆளுக்குரிய டாக்ஸ், மற்றவருக்கு 22,000, டோட்டலாக 48,600. தப்பித்தவரே இந்த வீட்டை வந்து அவசரப்பட்டு யார் ரோஷான் தண்ட பேர்ல மட்டுமே வாங்கியிருந்தாருண்டா அவருக்கு கிட்டத்தட்ட 25,800, 51,000 tax bill வந்திருக்கும், ரைட்? ஸோ எனிவே அது ஒரு நல்ல விஷயம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினது. ஸோ இப்போ பார்ப்போம் வந்து என்ன நடக்குதுன்னு வந்து இப்போ இதான் இப்போ இருக்க சுச்சுவேஷன், ரைட்? இப்போ நாங்கள் வந்து பார்ப்போம் ஏன் இந்த இவங்களுக்கு even though it is primary ரெசிடென்ட்டாக இருந்தாலும் இது எப்படி வந்து இவங்களுக்கு வந்து பிரின்சிபல் ரெசிடென்ட் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்கன்னு ஒருக்கா பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ரெசிடென்ட்டை பற்றி இவங்களோட டாக்குமெண்ட் என்ன சொல்றதுன்னு பார்ப்போம், ரைட்? நான் வந்து இப்போ இது வந்து இந்த 365 டேஸை பற்றி சொல்லிட்டு ஃப்ரம் அதாவது வந்து ஜனவரி 1, 2023க்கு பின்னால வந்த இது வந்து வீடுகளுக்கு வந்து cannot be treated as a capital gain and principal residence exemption will not be available என்று போட்டிருக்கு, ரைட்? ஸோ that means அந்த ரூலுக்குள்ள வந்து இவங்களுக்கு டினை பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ இதை வந்து இதே இது நேரத்தில் வந்து இப்போ காயத்ரி வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி என்ன செய்யலாம், வேற எதுவும் ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு தேடுற நேரம் they are figuring out there is another thing. அதாவது வந்து இந்த ரூல் இப்படி இருந்தாலும் CRA எப்பவுமே வந்து ஒரு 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 ராங் டூயிங் ஆக்களுக்கு கொஞ்சம் இது பண்ற அதே நேரத்துல சில நேரங்கள்ல கரெக்டா இருக்குமெண்டா அந்த அலோவ் பண்றதும் உண்டு. சொல்றாங்க, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி பிரின்சிபல் ரெசிடென்ட் எக்ஸம்ஷன் வந்துச்சுன்னா they will consider பண்றாங்க. என்ன ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு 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 பர்த்தோ இல்லாட்டி ஒரு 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 அடாப்ஷன் இல்லாட்டி ஒரு ஒரு வயசான ஒரு ஆள் வீட்டுக்கு போனா, இல்லாட்டி உங்களோட வேலை வந்து நீங்க இருக்கிற இடத்துல இல்லாம இன்னொரு இடத்துல மாறிப்பட்டு கிடைச்சிட்டா, அப்படி அது 40 கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கணும் இப்ப இருக்கிற வீட்டுல இருந்து. அப்படி இல்லாட்டி நீங்க பிராம்டன்ல வீடு வேலை செய்த உடனே திடீர்னு வேலை இல்லாம போயிடுச்சுண்டா, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு பேங்க் சுச்சுவேஷன் ஒன்று வந்துருச்சுண்டா. ஸோ அந்த மாதிரி பல ரீசன்ஸ் இருக்கு. அந்த இல்லாட்டி பக்கத்து வீடுல ஒரு ஷூட்டிங் நடந்து நீங்க பயந்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களால வாழ முடியாது யோசிச்சிங்கன்னா, இந்த மாதிரி ரீசனுக்காக வந்து நீங்க உங்களோட வீட்டை மாத்துறீங்கன்னா உங்களை அலோவ் பண்ணும். ஸோ அதான் இருக்கு. ஆகவே என்ன நடக்குதுன்னா வந்து இப்ப காயத்ரி இப்ப இதை திரும்பவும் போயிட்டு இப்போ சிஆர்ஏ டிஸ்கஸ் பண்ணி அவங்க முடிவெடுக்கிறாங்க வந்து நான் திரும்பவும் இந்த கேபிட்டல் கெயின் எக்ஸம்ஷனை வந்து காயத்ரி கொடுக்குறாங்க. CRA ரிஜெக்ட் பண்ணது, அதுக்கு டிசலவ் பண்றாங்க, அதுக்கு பிறகு திரும்பவும் அலோவ் பண்றாங்க. ஸோ அதோட காயத்ரியோட ஸ்டோரி அழகா முடிஞ்சது. இப்போ ஜோசப் அங்கிளும் அவரோட போயிருக்கிறாரு. அப்போ அந்த ரீசனை சொன்னாங்களோ தெரியல. அப்படி இல்லாட்டி அவருக்கு ஒரு பேபி கிடைச்சது, அந்த பேபி வந்தபடியால் எனக்கு பெட்டர் பிளேஸ் வேணும்னு போனாங்களோ தெரியல. ஸோ சம் ரீசன்ல அவங்க அக்ரி பண்ணி so she is getting that one. அதனால எப்பவுமே வந்து ஈவன் ஒரு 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 பிரின்சிபல் ரெசிடென்ட் எக்ஸம்ஷன் டினை பண்ணினாலும் still you have the option to figure out if there is a way to get it back, right? So அதுதான் நான் இங்க உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், ரைட்? ஸோ இது புது வருஷம், அதனால ஏதாவது ஒரு ஒரு சப்ஜெக்டை போடணும்னு யோசிச்சபடியால் நான் இந்த சப்ஜெக்டை போட்டேன். இந்த பிரின்சிபல் ரெசிடென்ஸை பத்தி கன கேள்வி இருக்கு நிறைய பேர்ட்ட, will be discuss more and more. அதனால மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா தொடர்ந்து நீங்க வந்து கேட்கலாம். அதே நேரம் எனக்கும் பல பேர் பார்க்குறாங்கன்ற ஒரு ஒரு சந்தோஷத்துல நான் இன்னும் பெட்டரா செய்யணும்னு யோசிப்பேன். ஸோ எனக்கும் ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். அதுக்காக மிக்க மிக்க நன்றி. அதுக்கு பிறகு ஒரு நியூ இயர் வந்தோடனே எல்லாரும் ஒரு ரெசல்யூஷன் என்ன செய்யறது, புதுசா என்ன மாறுறேன்னு யோசிப்பாங்க. ஸோ நான் அதை ஒரு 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 டிசேபிலிட்டி ஆர்கனைசேஷன்ல ஒரு மெம்பராக இருக்கேன். ஸோ அப்போ அந்த வகையில் அங்கே ஒரு டாக்டர் வந்து அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுவார், டாக்டர் வரகுணன். அப்போ அவர் வந்து ஒருக்கா எனக்கு எங்கள்கிட்ட அந்த ஒரு எல்டர்ஸோட பேசுற நேரம் ஒரு விஷயம் சொன்னார் வந்து, நீங்க உங்களோட சின்ன காலத்துல நீங்க எதையாவது மிஸ் பண்ணிருப்பீங்க, ஏதாவது ஒரு ஒரு டிராயிங் பண்ணணும் அப்படி இல்லாட்டி ஒரு வயலின் படிக்கணும், இல்லாட்டி ஒரு லாங்குவேஜ் படிக்கணும், எதையோ யோசிச்சிருப்பீங்க, அதை செய்யாமலே விட்டுருப்பீங்க. இப்போ வயசு வந்திருக்கும், ரைட்? இப்போ கூட ஏதாவது புதுசா ஒரு விஷயம் உங்களுக்கு செய்யணும்னு யோசிச்சா அதை இந்த வருஷத்துக்குரிய ஹாபியா அதை கிரியேட் பண்ணுங்க. ஒரு வயலின் இல்லாட்டி ஒரு வயலினை வாங்கிட்டு அதை மெல்ல மெல்ல படிங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மைண்டையும் மற்ற பிரெயினையும் மோ ஸ்டிமுலேட் பண்ணி உங்களை இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளாகவும் இன்னும் கொஞ்சம் எனர்ஜெஸ்டிக் பர்சனாகவும் மாற்றும் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கப்படியால நானுமே ஒரு ரெண்டு விஷயத்த ஈவன் இந்த ஜூமை கூட வந்து இந்த ஜூம்ல கூட நான் லேர்ன் பண்றேன் நிறைய. அதே நேரத்தில் ஈவன் இந்த யூடியூப்பை கூட I just started like ஒரு இதை கொஞ்சம் அக்ரெசிவாக கொஞ்சம் நல்லா செய்யணும்னு யோசிக்கிறதுக்கு காரணமே வந்து எங்களோட பிரெயின் எப்பவும் வேலை செய்து கொண்டு இருந்தா வந்து கூட ஸ்ட்ராங்காகவும் ஹாப்பியாகவும் இருக்கலாம் என்று நான் நம்புறேன். எல்லோருக்கும் எனது புது வருட வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திப்போம். அது டாக்ஸை பற்றி இருக்கலாம் நினைக்கிறேன். என்ன டாக்ஸ் ப்ராக்கெட்ஸை பற்றி பல பேர் கேட்டிருக்காங்க. So I'm going to give that one next, or maybe principal ரெசிடென்ஸில் additional details. Okay, மிக்க நன்றி. மற்றது இன்னொரு விஷயம், இது முக்கியமாகவே வந்து ஒரு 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 கல்வி நோக்கமும் மற்றது வந்து ஒரு பீப்புளுக்கு ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக தான் இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, சும்மா அவங்க எல்லாரும் சொல்றதையும் கேட்டுட்டு போயிடுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீங்க உங்களை தொடர்ந்து கேள்வி கேட்கணும், தொடர்ந்து உங்க விடையை தேடணும்ன்றது என் அபிப்பிராயம். ஸோ அதனால தான் நிறைய விஷயங்கள் I'm putting here with examples. அடுத்தது, இது வரைக்கும் இப்போ இதை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட subscription always make me happy. Thank you very much. Happy new year. அடுத்த முறை சந்திப்போம்.